அந்த காலத்து ஞானமும் இப்போ உள்ள ஞானமும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால், ராமகிருஷ்ணர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எப்படி ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் என்ன இருக்குது? ரமணர் சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் எங்கே பொருந்தி வருது? ஜேகே சொல்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் எங்கே பொருந்தி வருது? இப்போ பார்த்தீங்கன்னா ரமணர் அடைஞ்ச பாப்புலாரிட்டி என்ன, இப்போ நான் என்னுடைய பாப்புலாரிட்டி என்ன? புத்தர் அடைஞ்ச பாப்புலாரிட்டி என்ன, என்னுடைய பாப்புலாரிட்டி என்ன? பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோங்கிறத மனசில் அப்படியே நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன புரிஞ்சுக்கிட்டோம், ஏன்னா புரிஞ்சது நினைவில் வச்சுக்கிட்டு இருந்தால் மிஸ் பண்ண மாட்டோம். அப்புறம் மனசில் நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணுமா, புரிதல்னா என்ன, அது நினைவு இப்படி மனசில் நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி மிஸ் ஆகிடக்கூடாது, அப்படி மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம புரிதலை அப்படியே கீப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வசிக்கிறீங்க, பத்து வருஷமாக அந்த வீட்டில் தான் வசிக்கிறீங்க, அங்கே இருந்து தான் ஆஃபீஸ் போகிறீங்க, எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கே தான் போகிறீங்க. அப்புறம் உங்களுக்கு குழந்தைலாம் பிறந்து அதுக்கு பிறகு குழந்தைகள்லாம் பெருசாகிட்டுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், அந்த குழந்தைகளுக்கு வசதியாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு பக்கத்தில் புதுசாக இன்னொரு வீட்டில் குடியேறுறீங்க. வாடகை வீடு தானே, எங்கே வேணாலும் இருந்துக்கலாம். இப்போ நீங்கள் புதுசாக வீட்டுக்கு குடியேறியாச்சு. ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆஃபீஸில் இருந்து பைக்கில் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ நினைவில் நீங்கள் இது வரைக்கும் பத்து வருஷமாக குடியிருந்த வீட்டு வாசலில் கொண்டு பைக்கை நிப்பாட்டுறீங்க. என்ன காரணம்? இன்னும் பத்து வருஷமாக பழகுன பழக்கம் உங்களை அறியாமல் அங்கே ஒன்று நிப்பாட்டுறீங்க. நிப்பாட்டின உடனே தெரிஞ்சிடும், அடடா நாம் வீடு மாறினதே மறந்து போச்சான்னுட்டு சொல்லி இப்போ எப்படி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிருவீங்க. அதுக்காக நீங்கள் வந்து நான் பழைய வீட்டுக்கு போகவே மாட்டேன், புது வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டே இருக்கணுமா? அதெல்லாம் தேவையில்ல. அது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதும். எது அன் எது ஞானம், எது ஞானம் இல்லை, எது நம்ம பண்ணணும், எது பண்ணக்கூடாதுங்கிறது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ இதுலேயுமே என்னென்னா செயல் சம்மந்தப்பட்ட மேட்டரே கிடையாது, எல்லாமே மனம் சம்மந்தப்பட்டது தான். மனதில் என்ன அனுபவங்கள் வரும், என்ன அனுபவங்கள் வரக்கூடாதுன்னுட்டுலாம் ஒரு இது கிடையவே கிடையாது. எப்படி வேணாலும் வரலாம், எது வேணாலும் வரலாங்கும் போது சில அனுபவங்கள் வரும்போது நல்லா இருக்கேன்னு நினச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அப்போந்தான் பிரச்சனை. அதே மாதிரி வரக்கூடாது வந்திருக்கேன்னு நினச்சாலும் பிரச்சனை. ஏன்னா அங்கே வந்து நீங்கள் கதவை திறந்து போட்டு வச்சிடுறீங்க. இது வரைக்கும் என்ன சொன்னால் கதவை மூடி மூடி வச்சு வாழ்ந்து பழகிட்டோம். இவங்க தான் உள்ளே வரணும், இவங்க இதெல்லாம் வரக்கூடாது, யாராவது வந்தால் பகலில் தான் வரணும், இரவில் வரக்கூடாது, கதவை மூடு, லாக் பண்ணு. இப்போ கதவை திறந்தாச்சு, கதவே கலத்தி தூரப்பட்டாச்சு, யார் வேணாலும் வரலாம், மிருகங்கள் கூட உள்ளே வரலாம், எல்லாம் வரும். ஆனால் அங்கே எதுவுமே தங்காது, எல்லாமே வந்து போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். அது வந்து வீடாக இருந்தது ஒரு தெருவாக மாறிடுது, அவ்வளோ. யாருமே தங்க முடியாதுங்க. வீடாக இருந்தால் தங்கிடலாம். நீங்கள் தெருவான பிறகு என்ன, எல்லாரும் போக்குவரத்து தான் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம மனசை பொறுத்தளவில் நமக்கு செலக்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அங்கே ஒன்றுமே கிடையாது, என்ன வேணாலும் வரலாம். இப்போ நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் அப்புறம் நம்முடைய இயல்பு மாறுமா? ஏன்னா இயல்புங்கிறது நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டு. அங்கே என்னெல்லாம் இருக்குன்னே நமக்கு தெரியாது. வெளியே வரும்பொழுது தான் வந்ததை வச்சு நம்ம நமக்கு இப்படியெல்லாம் கேரக்டர் இருக்குன்னு தெரியும். சிலவங்க பார்த்தா நீங்கள் வந்து கோவப்பட்டே அவர் பார்த்துருக்க மாட்டீங்க. என்றைக்கோ ஒரு நாள் ரேராக கோவப்பட்ட பார்த்தா அப்புறம் கோபமும் வருமா நீட்டுன்னு நினைப்பீங்க. சிலவங்க சிரிச்சே பார்க்க மாட்டீங்க, அவரை பார்த்தா ஓ இவருக்கு சிரிப்பு கூட வருமான்ற மாதிரிலாம் அது எல்லாமே உள்ளே இருக்குது நம்மகிட்ட. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வெளிப்படுற விதம் வந்து வித்தியாசப்படும். கேரக்டர்கள் இருக்கத்தான் செய்யுது ஒவ்வொருத்தருக்குன்னு சொல்லி சில கேரக்டர்கள் இருக்குது. இன்பார்ன் நம்ம ஜெனட்டிக் ஃபேக்டர்லேயே கூட சில கேரக்டர்ஸ்லாம் வருது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு மாறுது, எப்படி சரியாக இருக்குங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம் முடியாது. அதனால் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம புரிய வேண்டியதை புரிஞ்ச பிறகு அங்கேயுமே சில மாற்றங்கள் வரும். ஏன்னா சில இதுகளை வந்து நம்ம தேவையில்லாமல் யூஸ் பண்ண மாட்டோம். தேவையில்லாத யூஸ் பண்ணலைங்கும் போது நம்ம செய்கிற செயல்களில் ஒரு நளினம், ஒரு ஒரு ஸ்விஃப்ட்னஸ், ஒரு சாஃப்ட்னஸ் எல்லாம் வந்துடும். அப்போ நம்ம அணுகுமுறைகளில் மாறும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம கேரக்டரே மாறின மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்காக நம்ம உள்ள மாறிட்டா மாறலையான்னு சொன்னால் அதை நம்ம வெரிஃபை பண்ணி பார்க்கவே முடியாது. உள்ளே இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர், நான் திருவண்ணாமலையில் இருக்கும்போது அவர் என்னை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருந்தார். அவர் நேட்டிவ், அவர் வந்து சென்னையில் சேர்ந்தவர். அப்புறம் சென்னையில் கொஞ்சம் காலம் தங்கியிருந்தேன். அப்போ அங்கேயும் என்னை வந்து பார்க்குறக்கு வருவார். அப்போ ஒரு நாள் அவர் என்கிட்ட கேட்டார், ஐயா நான் எப்போ வந்தாலும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, பர்சனலாக அவங்ககிட்ட பேச முடியல, நம்ம பர்சனலாக பேசுகிற மாதிரி ஒரு டைமை கொஞ்சம் செட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டார். சரின்னு சொல்லி அவருக்கு ஒரு டைமை ஒதுக்கி அந்த டைமில் வேறு யாரும் வர வராதபடி பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி சொன்ன நேரத்தில் அவரும் கரெக்டாக வந்துட்டார். கேட்டேன், இன்னும் உங்களுக்கு என்ன என்ன கேட்கணும், பர்சனலாக ஏதோ கேட்கணுன்னீங்களே, என்ன கேட்கணுமோ கேளுங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்னு கேட்டார். உங்களை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு தெரியலையே, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன கேள்வியோடு வந்திருக்கீங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியலையே, நீங்களாக சொன்னால் தான் தெரியும், நீங்களாக கொஞ்சம் சொல்லுங்கள், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் நீங்களாகவே சொல்லுங்கள், என்னை பற்றி என்ன ஒரு கருத்து வச்சுருக்கீங்கிற மாதிரி திருப்பி திருப்பி அதே தான் கேட்டுக்கிட்டே இருந்தார். பிறகு சரி, அப்புறம் இவர் என்னமோ நாமளாக தான் ஏதாவது சொல்லணும் போல் நினச்சி, நீங்கள் உங்களுக்கு நீங்களே முரண்படுறீங்களா, உங்களுக்கு நீங்களே முரண்படாமல் நீங்கள் ஓகேங்கிற மாதிரி இருக்கிறீங்களான்னு கேட்டேன். இல்லை, நான் எனக்கு நானே ஓகேவாக தான் இருக்கேன், எனக்கு நானே முரண்படலை. அப்போ அவ்வளோதான், உங்களுக்கு இது நீங்கள் எதை தெரியணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு நீங்கள் எதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்போ நீங்கள் அடுத்தவங்ககிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச அண்டர்ஸ்டாண்டிங்கை அடுத்தவங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் மற்றவங்களுக்கும் போட்டோம்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி, நானும் சொல்லி தான் பார்க்குறேன், ஆனால் யாரும் ஒன்றும் கேட்குற மாதிரி தெரிலன்னு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். ஒரு பழையபடி இடையில இடையில நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிங்கிற கேள்வி விட மாட்டார், அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். பிறகு அப்படியே பார்த்து கிட்டத்தட்ட ஒன் ஒன் ஹவருக்கு மேலே அது ஆடி ஆயிட்டு. சரி, நம்ம இதுக்கு மேலே என்ன, சரி பிறகு என்னமோ அவர் நானும் பிறகு அவரை என்னன்னு சொல்லி அவரை வற்புறுத்தலை, அவர் சொன்னால் சொல்லட்டும் சொல்லலாம் போயிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். அப்புறம் அவரும் அந்த ஆள் அப்படி முடிச்சுட்டு அவர் போயிட்டார். ஆனால் அவர் போன பிறகு எனக்கு மனசில் ஓடிக்கிட்டே இருந்து, ஏன் அவர் என்ன கேள்விக்கு வந்தார், பர்சனலாக ஒரு மீட்டிங் வேறு ஏற்பாடு பண்ணிட்டு வந்தார், பர்சனலாக பேசணுன்னாரு, கடைசி வரைக்கும் சொல்லாமலே பர்சனலாக என்ன கேட்கணுன்னு வந்தாருங்கிறத தெளிவாகவே நான் வழங்குற மாதிரி சொல்லலையே, அப்புறம் ஒரு மனசில் என்ன தான் எதிர்பார்த்துக்கிட்டு வந்தாருன்னுட்டு சொல்லி அதே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அவர் சொன்னதில் எனக்கு சில இதுகள் தோணிச்சுது. உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது, நான் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்கிறாங்கங்கிற மாதிரி சொன்னார். இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆரம்ப காலங்களில் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நூல்கள் தான் எனக்கு தெரியும். அவர் சொல்லியிருப்பார், ஒரு ரோஜா மலர்ந்ததுன்னு சொன்னால் நான் மலர்ந்துட்டேன் நீங்கள்லாம் வாங்கன்னு சொல்லி தேனீக்கள்கிட்டலாம் அது சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரோஜா மலர்ந்தால் தேனீக்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஓடி வந்துடும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொன்னால் நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி உலகத்துக்கெல்லாம் தெரிய தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை, உலகத்துக்கே தெரிஞ்சிடும். உடனே பக்தர்களாக உங்களை சுற்றி கூடிடுவாங்க. ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரை சுற்றி நிறையா கூட்டம். அதனால் நீ ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னா உலகமே உன்னை சுற்றி கூடிரும்ங்கிற மாதிரி அவர் அப்படி சொல்லிட்டு இருப்பார். அப்போ ஒரு இவரும் அதே மாதிரி தான், உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது, ஆனால் என்னை யாரும் கண்டுக்கிட மாட்டேங்கிறாரு, அப்போ நம்ம அடைஞ்சது ஞானமாக இருக்காதோ நீட்டு ஒரு டவுட் வந்திருக்கோ இந்த மாதிரி ஒரு எனக்கு தோணிச்சுது. இன்னும் நாங்கள் மேகசின் போடுறோம், மேகசினில் ஒவ்வொரு மாதமும் ஒரு கட்டுரை நான் எழுதி போடணும் கொடுக்கணும். இதே சம்பவத்தை நானே ஒரு கட்டுரையாக எழுதி அதை பப்ளிஷ் பண்ணிட்டோம். அவரும் அந்த கட்டுரையை படித்து பார்த்துருக்காரு. படித்து பார்த்த பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தோம். சந்தித்த பிறகு நீங்கள் அந்த கட்டுரையை படிச்சிங்களான்னு கேட்டேன் அவர்கிட்ட. ஆமாம் படித்து பார்த்தேன்னு சொன்னார். நான் சொன்ன மாதிரி தான் நீங்களும் வந்திருந்தீங்களா, இந்த எதிர்பார்ப்பு இந்த கேள்வியோடு தான் நீங்கள் வந்திருந்தீங்களான்னு கேட்டேன். ஆமாம், நாம் அண்டர்ஸ்டாண்டெல்லாம் ஆகிட்டோம், நமக்கு ஒரு பாப்புலாரிட்டியுமே இல்லை, யாரும் நம்மளை கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்களே சொன்னால், இப்போ பாருங்கள், அந்த காலத்து ஞானமும் இப்போ உள்ள ஞானமும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமகிருஷ்ணர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எப்படி ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் என்ன இருக்குது? ரமணர் சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் எங்கே பொருந்தி வருது? ஜேகே சொல்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் எங்கே பொருந்தி வருது? இப்போ பார்த்தீங்கன்னா ரமணர் அடைஞ்ச பாப்புலாரிட்டி என்ன, இப்போ நான் என்னுடைய பாப்புலாரிட்டி என்ன, புத்தர் அடைஞ்ச பாப்புலாரிட்டி என்ன, என்னுடைய பாப்புலாரிட்டி என்ன, இதெல்லாம் ஏனிக்கும் இது மடுக்கும் இது எட்டாவது தூரமாக தான் இருக்கும். அவங்க ஏதோ ஒரு வகையில் அந்த டைமில் ஏதோ ஒரு வகையில் பாப்புலாரிட்டி ஆகிட்டாங்க. அதனால் நம்ம ஞானம் அடைஞ்சான்னு சொன்னால் அது ஏதோ ஒரு வகையில் எப்படி ரீச் ஆகுது, எப்படி கன்வின்ஸ் ஆகுதுங்கிறது பல ரீசன்ஸ் இருக்குது. ஞானம் அடைஞ்சவங்க எல்லாரும் பாப்புலர் ஆகணும்னு கட்டாயம் இல்லை. சிலவங்க அடைஞ்சது வெளியே தெரியாது, எத்தனை பேரோ வெளியே தெரியாமல் இருக்காங்க. என்னன்னு சொன்னால் நம்முடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுதா, நம்ம மனசில் நிம்மதியாக இருக்கிறோமாங்கிறது நமக்கு நாமளே தான் வெரிஃபை பண்ணிக்கிறோம். பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும், எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.